First God childhood ட்ரீமா? எனக்கு டிஸ்னி,
இப்போ என்னவோ இருக்கீங்க. ஆனா சின்ன பிள்ளையில ஒரு இது வச்சிருப்பீங்கல்ல.
எனக்கு டிஸ்னி வேர்ல்டுக்கு போகணும்னு ஆசை. எனக்கு அனிமேஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓ! ஓகே.
அனிமேஷன் மூவிஸ் ரொம்ப அடிக்ட்டு. எனக்கு வந்து அந்த டிஸ்னி அந்த கார்ட்டூன் வேர்ல்டுக்குள்ளே போகிற மாதிரியான அந்த டிஸ்னி இதெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப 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 ஆசை.
போயிருக்கீங்களா?
போனதில்லை. எனக்கு பையன்ட்டு பாஸ்போர்ட்டே இல்லை. அதனால எடுத்து பாஸ்போர்ட் இல்லை, அதனால எடுத்து இதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி போகணும்.
என்ன மேம் பாஸ்போர்ட் இல்லையா? ஃபர்ஸ்ட் போனா அப்ப அங்க தான் போறோம்.
அந்த மாதிரி போயிடுவேன், கண்டிப்பாக போயிடுவேன்.
சூப்பர்.
ஏன்னா பாப்பா இருக்கால்ல, ஜாலியாக.
பாப்பா கூட்டிட்டு.
ஏன்னா அவளுக்கு காட்டுற மாதிரியே நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்க வேண்டியதுதான்.
ஓகே. ஸோ அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
பாப்பாலாம் பிறந்துட்டாங்க. 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு.
ம்
ஸோ பாப்பா பிறந்துட்டா எல்லாருமே கொஞ்சம் ஃபேட் ஆயிருவாங்க அப்படின்னு அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஒரு மாதிரி ஃபிட்டா தான் இருக்கீங்க. ஏதாவது பண்றீங்களா?
ஒரு மாதிரி
ஒரு மாதிரிலாம் இல்ல. மேம், ஒரு மாதிரிலாம் இல்ல.
இல்லடா, சே இல்லடா, நான் அப்படியே தான் நான் ஹாப்பி.
கரெக்டா இருக்கீங்க அப்படி சொல்றேன்.
சப்பியா இருந்தா கியூட்டா இருக்கும், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா.
என்னன்னா நான் அந்த மாதிரி எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் அப்படியே அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ஆமா, ஏன்னா இப்போ வாக்கிங் மட்டும், இப்போ நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் கம்மிட்டாக இருக்கறனால கொஞ்சம் ஸ்டாமினா வேணுங்கிறதுனால வாக்கிங் மட்டும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.